என்னடா பெரிய tnpsc, 10வது படிக்கிறவன் சிலபஸ் தானே, 10வது சிலபஸை படிச்சு பரீட்சை எழுதுறது அவ்வளோ பெரிய கஷ்டமா? அப்படித்தான் சீரா போட்டு அலைகிறாங்க, வருஷ கணக்கா படிக்கிறாங்க சார் அப்படி எவ்வளவு பேர் கிண்டல் பண்ணியிருப்பாங்க. tnpscல வந்த கொஸ்டின் முக்கியமா ஒரு 2 கொஸ்டின் பயங்கர ட்ரெண்டிங் ஆயிருக்கு. அதை பார்த்துட்டு என்னடா இப்படியெல்லாம் கேள்வி கேட்கிறாங்க, இது இவ்வளவு கஷ்டமா அப்படின்னு உண்மையில இப்பதான் அந்த எக்ஸாம் எல்லாரும் திரும்பி பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல முதல் கேள்வி, ராமநாதனுக்கு ரமணிக்கு என்ன உறவு? என்னடா சொல்வதெல்லாம் உண்மை மாதிரி கிளப்பிட்டீங்கன்னு கேட்காதீங்க. அவங்க கேட்கிற கொஸ்டின் அதான். அந்த கொஸ்டின்ல கூட அழகா ஒரு ட்விஸ்டை வச்சு கொண்டு போறாங்க. ராரா சரசுக்கு ராரான்றவரு, அதாவது ரமீலா கூறுகையில் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ரமீலாவுக்கும் பேலன்ஸ் வர்ற ஆளுகளுக்கும் என்ன ரிலேஷனை யோசிச்சு பாருங்க. ரமீலா சொல்றாளாம், எனது மாமனாரான ராமநாதன். ரமீலாவுக்கு ராமநாதனுக்கு என்ன சம்பந்தம்? ராமநாதனின் மகனான ராமனுக்கும் ரமீலாவுக்கு ராமனுக்கு என்ன சம்பந்தம்? ஆக்சுவலி இது வந்து ஒரு கலப்பு திருமணம் அப்படித்தானே அர்த்தம். இந்த ரமீலான்ற பேரு இந்த ராமநாதன்ற ஃபேமிலியில எங்க சிங்க் ஆகும் யோசிச்சு பாருங்க. ரமீலா சொல்றாளா, எனது மாமனாரான ராமநாதனின் மகனான ராமனும், அதுக்கப்புறம் வந்து ராமன் ராகவியின் தந்தை, ராகவி ரமணியின் சகோதரி என்றால் ரமணிக்கும் ராமநாதனுக்கும் என்ன உறவு? ரொம்ப சிம்பிள். இவர் யாருங்க அப்படின்னு கேட்டா, இவரா, இவர் தாங்க என் வீட்டுக்காரர் இருக்கார்ல, என் வீட்டுக்காரர் அம்மா இருக்காங்கல்ல, அவங்க அம்மாவுக்கு வந்து இன்னொரு அம்மா இருப்பாங்கல்ல, அவங்களோட மருமகங்க. என் மாமனாருன்றதுக்கு பதிலா அப்படி சுத்தி விடுறதுதான். இப்ப இது வந்து என்னன்னா, கேள்வி ரொம்ப சிம்பிள். ஆனா அந்த கேள்வியை எப்படி கேட்டிருக்காங்க, ஏன்டா இப்படி எல்லாம் கேள்வி கேட்குறீங்க, இந்த அளவுக்கு ஏன்டா கஷ்டமா வச்சிருக்கீங்க, 10வது பாட புத்தகத்துல இதெல்லாம் எங்களுக்கு சொல்லியே கொடுக்கலடா. இதெல்லாம் வந்து லாஜிக்கல் கொஸ்டின்ஸ். நிறைய சிக்கல் வரும். அவங்களாம் இந்த கிராமத்துல போய் உட்காருவாங்க இல்லைங்களா, அதுல உட்கார்றப்போ இந்த மாதிரி பிரச்சனை தான் ஏகப்பட்டது வரும். உள்ள போய் விசாரிச்சு பார்த்தீங்கன்னா, இவன் அவனுக்கு சொந்தம், அவன் இவனுக்கு சொந்தம், அவன் எனக்கு எழுதி வச்சான், இவன் இப்படி எனக்கு வாங்கி கொடுத்தான். இதையெல்லாம் சார்ட் அவுட் பண்றதுக்கு நமக்கு ஓரளவுக்கு ஏதாச்சும் வேணும் இல்லையா, அதுக்காகத்தான் அதை கேட்குறாங்க. ஆக்சுவலி இந்த கேள்வி ரொம்ப கஷ்டம். நேரடியாக கேட்டால் ஈஸி, இந்த கேள்வியை இப்படி கேட்டால் ரொம்ப கஷ்டம். ராமநாதனுக்கு ரமணிக்கு என்ன உறவுன்னா பேத்தி, அப்படித்தான் நானும் நினைக்கிறேன். ஒருவேளை தப்பா இருந்தா நமக்கு அறிவு அவ்வளவுதான், தப்பா இருந்தா அது கொண்டு பண்ண முடியாது. இன்னொரு கொஸ்டின் ஒண்ணு, இந்த கொஸ்டினை எங்க மாமைங்கெல்லாம் எங்களுக்கு அடிக்கடி சொல்லுவாங்க. ஊர் பக்கம்லாம் நிறைய கதை சொல்லியிருப்பாங்க. அவங்க இவங்க இந்த மாம்பழத்தை வச்சு சொல்றாங்க, நமக்கெல்லாம் வந்து பன்னிக்குட்டி யானைக்குட்டி கழுதைக்குட்டி அப்படின்னு சொல்லி இந்த கதையை கிளப்பி விடுவாங்க. அதாவது ஒரு 3 மூட்டை ஒருத்தர் எடுத்துட்டு போறான். அவன் சொல்லும் போது புத்திசாலி மனுஷன் சொல்லிட்டான், நம்மள மாதிரி கிடையாது, புத்திசாலி மனுஷன் ஒரு 3 மூட்டை மாம்பழம் எடுத்துட்டு போறான். ஒவ்வொரு மூட்டையிலையும் 30 மாம்பழம் இருக்கு. போறப்ப வந்து டோலை தாண்டி போகணும். அவன் டோலை தாண்டி போறப்ப அதாவது ஒரு எத்தனை 30 டோலை தாண்டி போகணும். 30 டோலை தாண்டி போறப்ப அவன் கையில எத்தனை மாம்பழம், அந்த 30வது டோலை தாண்டி போறப்ப அவன் கையில எத்தனை மாம்பழம் இருக்கும்? ஒரு டோலுக்கு ஒரு மாம்பழம் கொடுக்கணும். ஒரு டோலுக்கு ஒரு மூட்டைக்கு ஒரு மாம்பழம். மொத்தம் 3 மூட்டை எடுத்துட்டு போறான். 3 மூட்டையிலையும் வந்து ஒவ்வொரு மூட்டையிலையும் வந்து 30 30 இருக்கு. 30 டோல் தாண்டணும். டப்புன்னு நமக்கு என்ன தோணும்? 30 டோலு, ஒரு டோலுக்கு ஒரு மூட்டைக்கு ஒரு மாம்பழம். அப்புறம் வந்து 10 30 டோலை கால 30 மூட்டையும் காலியில் தானே இருக்கு, காலி போய் தானே கொண்டு போவேன் அப்படின்றது நம்மளோட கணக்கா இருக்கும். ஆக்சுவல் கணக்கு அவன் தான் சொல்லிட்டான் புத்திசாலி ஆளுன்ட்டு. 30 டோலு 3 மூட்டை, ஒரு மூட்டைக்கு 30 மாம்பழம். இப்போ ஒரு 10 டோலை கிடக்கிறப்ப ஒரு மூட்டை இருக்கு இல்லைங்களா, அந்த ஒரு மூட்டையில உள்ள மாம்பழத்தை முடிச்சிருவான். ஒரே ஒரு மூட்டை, ஒவ்வொரு மூட்டையிலேருந்து எடுக்காம ஒரு மூட்டையே முடிச்சிருவான். ஸோ பேலன்ஸ் 20 டோல் இருக்கு, ஆனா 2 மூட்டை இருக்கு. அப்படின்னா கணக்கு கரெக்டாக தானேப்பா வரணும். ஒவ்வொரு அது 20 டோலுக்கு 2 மூட்டைன்னா 2 2 போட்டால் முடிஞ்சு போச்சுல. 60 இருக்கு, 20 அதாவது 2 மூட்டையில 60 மாம்பழம் இருக்கு. அதை முதல்ல கணக்கு பண்ணிக்கிக்க. அந்த ஒரு 15 டோல் தாண்டான்னு வைங்க. 15 டோல் தாண்டானா 15 × 2 30 மாம்பழம். ஆக மொத்தம் இன்னொரு மூட்டை முடிஞ்சுச்சு. 15 × 2 30, பேலன்ஸ் 5 டோல். 5 டோல்ல அவன் ஒவ்வொரு டோலுக்கு போறப்போ ஒரு மூட்டைக்கு ஒரு மாம்பழம் போட்டா பேலன்ஸ் 25. ஆனா இதுலயும் ஒரு பாலிடிக்ஸை வச்சிருக்காங்க. அப்போ டோலுக்கு ஒண்ணு, அப்போ 30, நான் 90 மாம்பழம் எடுத்துட்டு வந்தா அங்கேருந்து இங்க நான் வந்து சேர்றதுக்குள்ள என் கையில 25 தான் கிடைக்கும். இந்த 26 பைசா கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அதைத்தான் நிரூபிச்சிருக்காங்க. பரவாயில்ல, உண்மையிலே இதையெல்லாம் வந்து நீங்க எப்படின்னா, நம்ம இப்ப ரொம்ப ஜாலியா உட்காந்து கணக்கெல்லாம் போட்டு ஒரு கொஸ்டினுக்கு ஒரு 10 நிமிஷம் எடுத்து போடலாம். ஏன் கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் என்னடா இது ஈக்குவேஷன் சரியாவே வர மாட்டேங்குது. ஆனா அத்த அவங்க ஒரு நிமிஷத்துக்குள்ள இதுக்கெல்லாம் ஆன்சர் கண்டுபிடிக்கிற மற்ற கொஸ்டினுக்கு இதை பார்க்கறதுக்குள்ள இதை யோசிக்கிறதுக்குள்ள மற்ற கொஸ்டின்லாம் மறந்தே போயிடும், என்ன ஏதுன்னே தெரியாது. ஸோ வெறும் 10வது சிலபஸ் தானே அப்படின்னு சொல்லி அவங்கள கேவலமா மட்டும் நினைச்சிடாதீங்க. ஏதோ ஐஏஎஸ் பாஸ் பண்றது தான் கஷ்டம், tnpsc எல்லாம் வந்து கண்ணை மூடிக்கிட்டு கிறுக்குனா கூட பாஸ் ஆயிடுவாங்க எல்லாம் நினைச்சிடாதீங்க. எல்லாத்துக்கும் படிக்கணும், எல்லாத்துக்கும் அறிவு வேணும்.